ஜேசிசி நண்பர்கள் சார்பாக அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நாங்க 50ஆவது வருஷம், ஒவ்வொரு வருஷமும் விதவிதமாக நம்ம யோசனை செஞ்சு வித்தியாசமாக நாங்க ஷெட் அமைக்கிறோம். இந்த வருஷம் ஐயனார், நமக்கு குலதெய்வ சாமியெல்லாம் நமக்கு தெரியும். கிராமப்புறத்துல எல்லாம் செஞ்சு போனோம்னா ஊர் காவல் தெய்வமா வணங்குறாங்க. இது குறிப்பா தென் மாநிலங்கள்ல நம்ம ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பகுதியில குலதெய்வமா வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஓசூர் மாநகர்ல தொழில் நகரமா இருக்கிறதுனால அந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாம் இங்க வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள மையமா வச்சுட்டு அவங்களுக்கு அந்த பகுதிக்கு போன எந்த ஆனந்தமா இருக்கோ, அது சம்பந்தமா இந்த பகுதிக்கு வந்து இந்த ஐயனாரை வணங்கி விநாயகருடைய அருள் பெறுமாறு என்று ஜேசிசி நண்பர்கள் சார்பாக யோசனை செஞ்சு சிறப்பாக நடத்தி வந்திருக்கோம் சார். 50ஆவது வருஷமா மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கோம்.